கடந்த முறை இவர் கோவையிலே கோவை மாநகராட்சியிலே துணை மேயராக பணியிலே இருந்தார். எனவே இந்த கோவை மாநகராட்சியில் நடைபெறும் அனைத்து விதமான பணிகள் குறித்தும் இவருக்கு தெரியும். சார் வணக்கம் சார். இப்ப இந்த கோவை மாநகராட்சியில நூறு கோடி ரூபாய் அளவுக்கு இந்த ஒப்பந்தக்காரர்கள் மோசடி பண்ணதா தகவல் வெளியாயிட்டு இருக்குங்க. இந்த பொதுவாக இந்த கோவை மாநகராட்சியில் என்னென்ன பணிகள் நடந்துகிட்டு இருக்கு?
கோவை மாநகராட்சியில் வந்துங்க தார்ச்சாலை அமைக்கக்கூடிய பணிகள், மழைநீர் வடிகால் பணிகள், அதுபோக வந்து பூங்காக்கள் அமைக்கக்கூடிய பணிகள், அதே போலவே மேம்பாலங்கள் கட்டுமான பணிகள் என்று பல்வேறு பணிகள் கோவை மாநகராட்சி பகுதிகளிலே நடைபெற்று வருகிறது. அதே போலவே பாதாள சாக்கடை கட்டுமான பணிகளும், சாலையின் நடுவிலே குழிகளை தோண்டி அந்த கழிவுநீர் தொட்டிகள் கட்டக்கூடிய பணிகள், குடிநீர் மேல்நிலை தொட்டி அமைக்கக்கூடிய பணிகள் மற்றும் குடிநீர் பராமரிப்பு பணிகள் என்று பல்வேறு பணிகள் கோவை மாநகராட்சி பகுதிகளில் நடந்து வருகிறது.
பொதுவாக ஒரு மாநகராட்சியில் ஒரு பணி நடக்கணும் அப்படின்னா இது எப்படி டெண்டர் விடுவாங்க? எல்லாருக்கும் தெரிவிப்பாங்களா? தனிப்பட்ட நபர் கொடுத்துருவாங்க?
பொதுவாகவே வந்து டெண்டர், அதாவது பொதுவாகவே கோவை மாநகராட்சியில் வந்து எந்த பணிகளாக இருந்தாலும், அதாவது ஐந்து லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய பணிகள், ஐந்து லட்சம் ரூபாய்க்கு குறைவாக இருக்கக்கூடிய பணிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி காலம் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் இருந்து இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வரை நடைபெற்ற நேரத்தில் அன்றைக்கு உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல் தலைவர் தளபதி அவர்கள் மண்டலத்திற்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வீதம் வந்து கொடுத்திருந்தார். அந்த பணிகள் வந்து மண்டலத்தில் வந்து நடைபெறுகின்ற கூட்டங்களில் சாங்ஷன் பண்ணுவோம், அதை வந்து முடிவு செய்வோம். ஐந்து லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடிய பல்வேறு பணிகள், பத்து லட்சம் ரூபாய், இருபது லட்சம் ரூபாய், இந்த பணிகள் எல்லாம் வந்து ஒவ்வொரு கமிட்டிகளிலும் வைத்து அது நிறைவேற்றப்படும். அதாவது மதிப்பீட்டு குழு, பொது கமிட்டி, நிதிக்குழு, இந்த மாதிரி வந்து பணிகள் குழு என்று பல குழுக்கள் இருக்கிறது மாநகராட்சியில், நிலைக்குழுக்கள். அந்த குழுக்களிலே அனுமதி பெறப்படும். அதற்கும் மேற்பட்ட தொகை இருக்கக்கூடிய பணிகள் மாமன்றத்தினுடைய கூட்டத்திலே, முக்கியமான அந்த மாமன்ற கூட்டத்திலே நிறைவேற்றப்படும். இந்த பணிகள் அனைத்துமே இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிற்கு முன்னர் இருந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அவர்கள் நினைப்பவர்களுக்கு ஒருத்தருக்கு வந்து டெண்டர் கொடுக்கணும்னா டெண்டர் கொடுப்பாங்க. அந்த நிலையை மாற்றி, அதாவது டெண்டரில் வந்து முறைகேடுகள் நடைபெறக்கூடாது, அரசியல்வாதிகளோ மற்ற அலுவலர்களோ உயர் அலுவலர்களோ தலையிடக்கூடாது என்பதற்காக அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த எங்களுடைய அன்றைய துணை முதலமைச்சர் அன்பிற்கினிய தளபதி அவர்கள், அன்றைய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களின் ஆலோசனைகளை பெற்று இணையதளம் மூலமாக டெண்டர் முறைகளை அறிமுகப்படுத்தினார் அன்றைய உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்த தளபதி அவர்கள். அன்றைக்கு இந்த கோவை மாநகரத்தில் அந்த இணையதளம் மூலமாக டெண்டர் நடைமுறைகளை அறிமுகப்படுத்திய நேரத்தில் அன்றைய ஆணையாளராக இருந்தவர் அன்சுல் மிஸ்ரா அவர்கள், திரு அன்சுல் மிஸ்ரா அவர்கள் இருந்தார்கள். டெண்டரில் வந்து எந்த விதமான முறைகேடுகளும், இப்போ நானே துணை மேயராக இருந்தால் கூட நான் ஒருவருக்கு டெண்டர் தரக்கூடாது, நான் சொல்பவருக்கு தரக்கூடாது.
ஆகவே இந்த மாநிலத்தில் மட்டுமல்ல, நம்முடைய இந்திய திருநாட்டில் எந்த மூலையில ஒருவர் ஒப்பந்ததாரராக பதிவு முறையாக பதிவு செய்யப்பட்டிருந்தால் அவர் எந்த மூலையில் இருந்தாலும் அவர் இணையதளம் மூலமாக கோவை மாநகராட்சியில டெண்டர் எடுக்க முடியும். விதிகளுக்கு உட்பட்டு தான் டெண்டர் எடுக்க முடியும். விதிகளை மீறினால் அந்த டெண்டர் வந்து ரிஜெக்ட் ஆயிடும். இதுதான் நடைமுறைங்க.
இப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இந்த கோவை மாநகராட்சியில ஊழல் அப்படின்னா, இது ஒரே நிறுவனம் செந்திலன் கோட நிறுவனம் தான் அவர் ஒப்பந்ததாரா இருந்திருக்காரு. எல்லா பணிகளும் அவர் தான் கொடுத்திருக்காங்க. எப்படி அவரால் மட்டும் அனைத்து ஒப்பந்தங்களையும் எடுக்க முடியுது?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு முடிவுக்கு வந்ததற்கு பிறகு, எங்களுடைய ஆட்சி காலம் முடிந்ததற்கு பிறகு இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். வந்த உடனேயே உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பினை ஏற்றுக்கொண்ட திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி காலத்திலே நேர்மையான முறையிலே, ஒரு நேர்த்தியான முறையில் டெண்டர்கள் எடுக்கப்பட்டு பணிகள் விதிகளுக்கு உட்பட்டு முறைகேடு இல்லாமல் நடைபெற வேண்டும் என்று எங்களுடைய தளபதி அவர்கள் அறிமுகப்படுத்திய அந்த இணையதள டெண்டரை இவர் அடியோடு கேன்சல் செய்து விட்டார், ரத்து செய்து விட்டார். இப்போ கோவை மாநகராட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த இணையதள டெண்டருங்கிறதே கிடையாது. அந்த டெண்டர்கள் யார் எந்த பணிகளாக இருந்தாலும் சரி, அதாவது சாதாரணமாக ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபா செலவில் செய்யக்கூடிய மதிப்பீட்டு பணிகளில் இருந்து பல கோடி ரூபாய், நூறு கோடி ரூபாய் அளவுக்கு நடைபெறுகின்ற அந்த டெண்டர்களை கூட அதை உறுதிப்படுத்தக்கூடிய இடத்துல வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் தான் இருக்கிறார். சட்ட விதிகளை சட்டத்திற்குட்பட்டு செயல்படாமல் சட்ட விதிகளை அடியோடு அவர் குழியிலே குழி தோண்டி புதைத்து விட்டார். அனைத்து டெண்டர்களுமே நான் சொல்ற மாதிரி ஐயா பத்தாயிரம் ரூபாய் டெண்டர்ல இருந்து பல கோடி ரூபாய் டெண்டர் வரைக்கும் முடிவு செய்யக்கூடிய இடத்துல திரு எஸ் பி வேலுமணி அவர்கள் உள்ளாட்சித்துறை அமைச்சருடைய சகோதரர் தான் அதில் முழுமையாக முழு வீச்சிலே ஈடுபடுகிறார். அவரை பார்த்தால் மட்டும்தான், அவரை கவனித்தால் மட்டும்தான் டெண்டர் கிடைக்கும் என்பது கோவை மாநகராட்சியில எழுதப்படாத விதியாக இருக்கிறது, எழுதப்படாத விதியாக இருக்கிறது.
இப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப இவர் மேல வந்து மோசடி புகார் இருக்கு இல்லையா? இவர் வந்து எஸ்பி வேலுமணியோட உறவினர் சொல்லப்படுறாரு. அவன் செந்திலன் கோட நிறுவனம் எஸ்பி வேலுமணி அமைச்சராக இருக்கக்கூடிய எஸ்பி வேலுமணியோட தம்பியா இருந்தாரு. அந்த நிறுவனம் கைமாறி இருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல இதுக்கு எதிர்ப்பு யாரும் தெரிவிக்கலையா?
இது வந்து தொடர்ந்து வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், அதாவது செந்தில் அன்கோ என்பது, பி செந்தில் அன்கோ என்பது மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவர்களுடைய சகோதரருடைய பெயரிலே தான் செந்தில் அன்கோ என்பது, பி செந்தில் அன்கோ என்பது அவருடைய பெயரிலே தான் இருக்கிறது. இப்பொழுது வேறு யாராவதுடைய பெயரிலே கூட அவர்கள் மாற்றி இருக்கலாம். அவருடைய நெருங்கிய உறவினர், அதாவது ராஜா என்பவர் தான் அதை வழிநடத்துகிறார் என்று சொல்லி பல புகார்கள் வந்தது பல புகார்கள் வந்தது. இது சம்பந்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே கூட தொடர்ந்து டெண்டர் நடைமுறைகளில் மிகப்பெரிய ஊழல் நடைபெறுகிறது, முறைகேடுகள் நடைபெறுகிறது என்பதை சட்டமன்ற உறுப்பினர் என்ற முறையிலே தொடர்ந்து இந்த ஒன்றரை ஆண்டு காலத்திற்கு மேலாக நான் வலியுறுத்தி பேசியிருக்கின்றேன். செய்தியாளர்கள் சந்திப்பிலே கூட பல இடங்களிலே டெண்டர்கள் விதிமுறைக்கு விதிமுறையை புறந்தள்ளிவிட்டு டெண்டர்கள் அவர்களுக்கு வேண்டியவர்களுக்கு கொடுக்கிறார்கள். அதில் மிகப்பெரிய ஊழல் நடைபெறுகிறது என்பதை நான் பலமுறை சுட்டிக்காட்டியிருக்கின்றேன். அந்த வகையிலே தான் இன்றைக்கு கோவை மாநகராட்சியில குறிப்பாக தெற்கு மண்டலம் என்கின்ற அந்த மண்டலம் தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கிறது. அந்த தொண்டாமுத்தூர் தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு உள்ளாட்சித்துறை அமைச்சர் திரு எஸ் பி வேலுமணி அவர்கள், அவருடைய ஆளுகைக்கு உட்பட்ட அந்த குனியமுத்தூர் பகுதியிலே தான் மிகப்பெரிய வேலைகள், அதாவது மாநகராட்சியினுடைய பெருந்தொகை பல நூறு கோடி ரூபாய்க்கு உண்டான பல்வேறு பணிகள், கட்டுமான பணிகள் அவருடைய தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்பாக இரண்டு மூன்று ஆண்டு காலத்திற்கு மேலாக தொடர்ந்து திமுக சார்பிலும் அதே போலவே இங்கு இருக்கக்கூடிய பல்வேறு பத்திரிகைகள், பல்வேறு நடுநிலையாளர்கள் அனைவருமே தொடர்ந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி வருகிறார்கள். அந்த நிலை அந்த நிலையிலே தான் அங்கு அங்கு ஒப்பந்தங்கள் விடப்பட்டு, ஒப்பந்தங்கள் என்று சொன்னால் அவர்களாகவே முடிவு செய்து இன்னாருக்கு என்று முடிவு செய்து விடப்பட்ட அந்த வேலைகளிலே பல நூறு கோடி ரூபாய்க்கு மேலாக ஊழல்கள் நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்ற தொடர்ந்து வந்த குற்றச்சாட்டின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு நகராட்சிகள் ஆணையர் அவர்கள் அங்கு என்னென்ன பணிகள் நடைபெற்றது, அந்த பி செந்தில் அன்கோ என்ற நிறுவனம் எப்படிப்பட்ட பணிகளை எல்லாம் எடுத்து செய்திருக்கிறது என்ற விவரங்களை எல்லாம் கோவை மாநகராட்சி ஆணையரிடத்திலே துறை ரீதியாக கேட்டு அந்த கோப்புக்கள் எல்லாம் இன்றைக்கு நகராட்சிகள் ஆணையர் திரு பிரகாஷ் அவர்களிடத்திலே அந்த ஆய்வுக்காக சென்றிருக்கிறது. துறை ரீதியாக ஆய்வு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக இன்றைக்கு செய்திகள் பல்வேறு பத்திரிகைகளிலே நான் பார்த்தேன், செவிவழி செய்தியாகவும் பார்த்தேன். ஆகவே இந்த கோவை மாநகராட்சியில இதுவரை நடைபெற்ற அனைத்து பணிகளையும் சிபிஐ போன்ற ஒரு உயர் ஒரு உயர் புலனாய்வுத்துறையை வைத்து ஆய்வு நடத்தினால் மிகப்பெரிய உண்மைகள் வெட்ட வெளிச்சத்திற்கு வரும். மிகப்பெரிய முறைகேடுகள், டெண்டர் விதிகளை புறந்தள்ளிவிட்டு இந்த ஆட்சியாளர்கள் செய்து வருகிறார்கள் என்பதை நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகின்றேன்.
தற்பொழுது நகராட்சி நிர்வாக ஆணையர் பிரகாஷ் உத்தரவிட்டிருக்கிறார் விசாரணை நடத்துவதற்காக. எனவே இந்த விசாரணை உண்மையாக நடை நடைபெறும் பட்சத்திலே பல கோடி ரூபாய் ஊழல் வெளிச்சத்திற்கு வரும்.
உங்கள் விரிவான தகவலுக்கு நன்றி மார்டின். அதாவது கோவை மாநகராட்சியில் நடக்கும் பணிகளில் நூறு கோடி ரூபாய் அளவிற்கு முறைகேடு நடைபெற்றதாக புகார் எழுந்துள்ளது. அமைச்சர் ஒருவரின் நிறுவன அமைச்சர் உறவினர் ஒருவரின் நிறுவனத்திற்கு அனைத்து ஒப்பந்த பணிகளும் தரப்பட்டதாகவும் அந்த நிறுவனம்தான் கோவை மாநகராட்சியில் ஒப்பந்த பணிகளை எடுத்து செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் இந்த மோசடி குறித்து துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நிர்வாக ஆணையர் பிரகாஷ் உத்தரவிட்டுள்ளதாக நமது செய்தியாளர் தெரிவித்தார்.